வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் கண்ணோட்டம் அதிகாரத்தில் எட்டாவது குறள். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. இதில் எல்லா வார்த்தையுமே நமக்கு எளிதில் வந்து பொருள் விளங்கக்கூடிய வார்த்தைகள் தான். கருமம் சிதையாமல் அப்படின்றதுக்கு பரிமேலழகர் என்ன பொருள் எழுதுறாருன்னு பாருங்கள். நம்மளாக இருந்தால் என்ன நினைப்போம்? செய்கிற வேலை கெடாமல், சிதையாமல்னா கெடாமல், கண்ணோட வல்லாருக்குன்னா கருணை செய்ய வல்லவர்களுக்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. இந்த உலகம் வந்து உரிமையுடையது, அப்படி தான் நமக்கு பொருள். பரிமேலழகர் எப்படி வந்து அந்த சிந்தனை வந்து மாறுது அப்படின்னு பாருங்கள். முறை செய்தலாகிய தம் தொழில் கெடாமல் அல்லது அழியாமல் கண்ணோட வல்ல வேந்தர்க்கு உரித்தாம் தன்மை உடைத்து இவ்வுலகு. இங்கே வந்து இந்த பொருட்பால் வந்து முழுதுமே வந்து அரசனுக்கு சொல்லப்பட்டது, ஒரு தலைவனுக்கு. ஆக ஒரு தலைவன் இங்கே வந்து ஒரு வேந்தனுக்கு வந்து என்ன கடமை அப்படின்னா, ஒரு மக்களுக்கு வந்து நீதி வந்து ஒழுங்காக வந்து அவங்க கொடுக்கணும், முறை செய்தல். இன்னொன்று அவங்களுக்கு குறைய நிவர்த்தி பண்ணுறது. அப்போது இங்கே சொ முறை செய்தலாகிய அவருடைய தொழிலை கெடாமல் கண் கருணை செய்ய வல்ல, கருணை செய்ய முடியக்கூடிய வேந்தற்கு உரித்தாம் தன்மையுடைத்து இவ்வுலகு. அவர்களுக்கு தான் இந்த உரிமை உலகம், அவர்களுக்கு தான் இந்த உரிமை உடையது இந்த உலகம் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா, நம்ம முதல்ல கண்ணோட்டம்னா என்னன்னு பார்த்தோம். தம்மோடு பயின்றார் அவங்களுக்கு, அதாவது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த கருணை பண்ணுறது தான் வந்து கண்ணோட்டம் அப்படின்னு பார்த்தோம். நமக்கு தெரிஞ்சவங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு துன்பம் செஞ்சாங்கனாலும் அவங்களுக்கு கருணையோடு மன்னிச்சு விட்டுற முடியுமா? இப்போ ஒரு குடும்ப தலைவர் இருக்கார், அவங்க பசங்க இருக்காங்க அல்லது மனைவி இருக்காங்க. அவங்க ஏதாவது தப்பு செஞ்சாங்கன்னா இது என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு அவங்கள கண்டிக்காமல் அவர் இருந்தார் அப்படின்னா அது வந்து சரியா? தப்பு தானே. அதுதான் சொல்கிறார். அந்த மாதிரி அவர்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும், கண்ணோட்டம் செய்ய வேண்டிய கடமை இருந்தாலும், அவர்கள் தப்பு அப்படின்னு ஒன்று செஞ்சிட்டாக்கா அப்போது சரியான நீதியை தான் அவர் வந்து சொல்லணும். அப்போது அப்படி செய்கிறவங்களுக்கு தான் ஓர்ந்து கண்ணோடாது அப்படின்னு ஒன்று வரும். நம்ம முதலே வந்து பொருட்பாலில் படிக்கும்பொழுது அந்த மாதிரி ஆராய்ந்து தான் கருணையும் வந்து செய்யணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவும் பிரச்சனை தான் வரும். கண்ணோடுதலும் இருக்கணும், ஆனால் தேவையான இடத்துல மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ நம்ம வீட்லேயே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்காரங்க இருக்காங்க. வேலைக்காரங்கிட்ட கொஞ்சம் வந்து தன்மையாக நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வேலை செய்யாமல் ஏமாற்றுவாங்க. அப்போ கருணையே இல்லாமல் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தோம் அப்படின்னா தான் வேலை செய்வாங்க. அப்போ அந்த ரெண்டுக்கும் ரெண்டையும் செய்கிறதுன்றது வந்து ரொம்ப கடினம். அதனால தான் செய்ய வல்லார்க்கு அப்படின்னு போட்டார். அப்படி ஒருத்தனுக்கு செய்ய முடியுமானால் அவனுக்கு தான் இந்த உலகம் உரிமையுடையது அப்படின்னாக்கா அந்த தலைவனுக்கு தான் அந்த எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பொருள். இதனால் இந்த குறளை வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த கருணையை எப்படி செய்கின்ற வழி, நீதிமுறை தவறாது கருணை செய்ய வல்லவர்களுக்கு நெடுங்காலம் வந்து இந்த உலகம் வந்து அவரோடு இருக்கணும்னு விரும்புமாமா. அதனால தான் வந்து உரிமை உடைத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது குடும்பத்துக்கும் பொருந்தும், நிறுவனத்துக்கும் வந்து பொருந்தும். கருணை செய்யணும். அதே அதே மாதிரி நாம் என்ன செய்கிறோமோ, ஒரு வீட்டை நிர்வகிக்கிறோமோ இல்லை நிர்வாகத்தை நிர்வகிக்கிறோமோ, அந்த நிர்வாகமும் கெடாமல் நீதியும் தவறாமல் அந்த கண்ணோட்டம் இருக்கணும். அப்போ அதைத்தான் அந்த குறளில் வந்து வலியுறுத்துகிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.